வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா M F ten thirty five D I tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டர் ஒன்பது கொத்து ஆஃப் கேஜுவல் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்து மாடல், முப்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங், நார்மல் பிரேக் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரிஜினல் டயருங்க. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேர ஓடின வண்டி தான். டிஎன் ஐம்பத்தி ஐந்து ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. அடுத்து ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா ஹார்வர்டு முப்பத்தாறு பிளேடு ரொட்டாவேட்டருங்க. பிளேடு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கொத்துங்க, தெளிவாக இருக்குது. ஸ்ப்ரிங் டைப் கலப்பை ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃப் கேஜுவலுங்க, நல்லா ஹெவியாக வந்து போட்டிருக்காங்க. இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை அறந்தாங்கியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிராக்டர் செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.